இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி கடக ராசி. கடக ராசி அப்படிங்கிறது ரொம்ப அருமையான ராசி. ஏன்னா சந்திரனோட ஆதிக்கத்தில் பிறந்தவங்க. நீர் ராசி என்பதனால ரொம்ப பொறுமை, ரொம்ப நிதானம் இதெல்லாம் இருக்கும். ஆனால் ரொம்ப புத்தி கூர்மையானவங்க. ஒரு விஷயத்த டக்குன்னு புரிஞ்சுக்குவாங்க. இந்த கற்பூர புத்தி அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தியா, அதுதான் இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்கும். கற்பூர புத்தி உள்ளவங்க இந்த கடகராசி என்பவர்கள் ரொம்ப திறமைசாலிங்க. ஒவ்வொரு விஷயத்தையுமே ரொம்ப நுணுக்கமாக ஆராய்ந்து செயல்படக்கூடியவங்க இந்த கடகராசி என்பவர்கள். பொறுமையாக இருப்பாங்க. சந்திரன் எப்படி சூரியனோட அந்த ஒளியை பெற்று தன்னுடைய மற்றவங்களுக்கு பிரதிபலிக்குதோ அது மாதிரி தான் நம்மளுடைய கடகராசி என்பர்களும் ஒவ்வொரு விஷயத்தையுமே நுணுக்கமாக ஆராய்ந்து வெற்றி பெறக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள். எதையுமே முடியாது அப்படின்னு விடவே மாட்டாங்க. என்ன கொஞ்சம் டக்கு டக்குன்னு உணர்ச்சி வசப்படுவாங்க. மற்றபடி இவங்க ரொம்ப திறமைசாலிங்க. இவங்க ஒருத்தர்கிட்ட பழகுறாங்க அப்படின்னா அவங்க அவ்வளோ சீக்கிரம் வந்து அவங்கள விட்டு பிரியவே மாட்டாங்க. ஏன்னா தாயன்புக்கு நிகரான ஒரு பாசத்தை கொடுக்கக்கூடியவங்க இந்த கடகராசி என்பர்கள். பெரும்பாலும் வெளியில் போய் வேலை செய்கிறது, வெளியில் போய் மற்ற விஷயங்களை செய்கிறது அப்படிங்கிறதெல்லாம் அவங்களுக்கு அதிகம் பிடிக்காது. வீட்டுக்கிட்டே ஏதாவது ஒரு வேலை செய்வோம், வீட்டுக்கிட்டே ஏதாவது வைத்து ஒரு தொழில் வைத்து நடத்துவோம், அதில் நல்ல லாபம் வரும், அதற்காக பாடுபடக்கூடியவங்க. இவங்களுக்கு வருகின்ற 7 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, வருகின்ற 7 நாட்களும் கிரகநிலை அமைப்புகள் எப்படி இருக்குது, வருகின்ற நாட்கள் இவங்களுக்கு சாதகமாக இருக்கா பாதகமாக இருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் ரொம்ப விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். அதனால் வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. உங்களுடைய உறவுகள் வகையில், நண்பர்கள் வகையில் யாராவது கடகராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது, ஜோதிடர்கிட்ட ஏதாவது ஆலோசனை வேணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை ஏதாவது பார்க்கணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும். இந்த கடகராசி அன்பர்களை பொறுத்தவரையிலும் வருகின்ற நாட்களில் அஷ்டம ராசியில் சனி இருக்கிறதுனால ராகு கூட்டு சேர்க்கை இந்த வாரத்தில் நடைபெறுது. விரயஸ்தானத்தில் குரு பகவானும் சஞ்சரிப்பதனால வருமானத்தை விட செலவுகள் கொஞ்சம் அதிகமாக வருகின்ற நாட்களில் இருக்கும். இந்த வார ஆரம்பத்திலேயே பார்த்தீங்கன்னா திட்டமிட்டபடி நீங்கள் செய்யணும் அப்படிங்கிறதுக்காக கொஞ்சம் போராடுவீங்க. ஆனால் அந்த திட்டத்தை மீறி செலவுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. பண பற்றாக்குறை இந்த காலகட்டத்தில் வரும். கொஞ்சம் பண பற்றாக்குறையை நீங்கள் தவிர்க்கணும் அப்படின்னா திட்டமிட்டு கரெக்டாக செலவு செய்யுங்க. ஆடம்பர செலவுகளை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் மன நிம்மதி கொஞ்சம் குறையிற மாதிரி இருக்கும். உறவினர்களால், அதுவும் குறிப்பாக நெருங்கிய உறவுகளால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் இந்த காலகட்டத்தில் வரும். இதனால் ஒற்றுமை குறைவு போன்றவை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கணவன் மனைவியிடையே சின்ன சின்ன பிரச்சனைகள், அந்யோன்யம் கூட பாதிக்கப்படக்கூடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் இருங்க. ஒருவருக்கொருவர் மனம் விட்டு பேசி இந்த காலகட்டத்தில் முக்கிய முடிவுகளை எடுக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் அவசரப்பட வேண்டாம், நிதானமாக இருங்க. அவசரம் காட்டினீங்க அப்படின்னா உங்களுக்கே சில கெட்ட பேர்லாம் வர்றதுக்கான ஒரு சூழ்நிலை அமைந்துடும். அதனால் கொஞ்சம் நிதானமாகவும் பொறுமையாகவும் செயல்படுங்க. வெளியூர் பயணங்கள் எல்லாமே உங்களுக்கு சாதகமாக இருக்குது. அதே மாதிரி வண்டி வாகனத்தில் செல்கிறீங்க அப்படின்னா சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும், கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. தந்தையாரோட உடல் ஆரோக்கியத்தில் சின்ன சின்ன ஆரோக்கிய குறைபாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இந்த கடகராசி என்பவர்களுக்கு இருக்குது. அதனால் உங்களுடைய தந்தைக்கு ஏதாவது சின்ன உடல் ஆரோக்கிய ரீதியாக சின்ன ஏதாவது பாதிப்பு இருக்குது அப்படின்னா உடனடியாக மருத்துவர்கிட்ட கூட்டிகிட்டு போய் உரிய ஆலோசனை பெறுறது ரொம்பவும் நல்லது. வெளியூர், வெளிநாடு இதை மாதிரி வெளியில் செல்லக்கூடிய வாய்ப்புகள் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டத்தில் அமையும். ஒரு சிலர்லாம் திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் பார்த்துட்டு இருப்பீங்க. இந்த காலகட்டத்தில் வெளியூர்லேருந்து வெளிநாட்டிலேருந்து ஏதாவது ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆனால் டக்குன்னு அமைஞ்சிருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா டக்குன்னு அமையறதுக்கு சின்ன சின்ன இடர்பாடுகள் வரும். டக்குன்னுலாம் அமையாது. கொஞ்சம் விவாக முயற்சி செய்கிறவங்க சின்ன சின்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை இருக்கும். சின்ன சின்ன தடங்கள், பிரச்சனைகள், குழப்பங்கள் இதெல்லாம் வரும். கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் புத்திசாலித்தனத்தை பயன்படுத்துனீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெற்றி பெறக்கூடிய நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. நல்ல ஒரு சாதகமான பலனையும் நீங்கள் எதிர்பார்க்கலாம். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு வருகின்ற நாட்கள் ரொம்ப ரொம்ப யோகமான நாட்களாகவும் மகிழ்ச்சியான நாட்களாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா உத்தியோகம் அப்படின்னு வந்துட்டாவே அதற்குரிய அதிபதி சனி பகவான். அவர் ராகுவுடன் சேர்ந்திருக்கிறார். ராசிக்கு 8ஆம் இடமாகிய கும்ப ராசியில் சஞ்சரிப்பதனால அன்றாட பணிகளில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரொம்ப கவனமாக இருந்தீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. குறிப்பாக மேலதிகாரிகிட்ட பேசும்போது ஏதாவது உரையாடும் போது சின்ன சின்ன விவாதங்கள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. ஜாக்கிரதையாக இருங்க. இந்த காலகட்டத்தில் பேச்சில் நிதானமாக இருக்கணும். நிர்வாகத்தை முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது மற்றவங்க கிட்ட பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. ஏன்னா ஊழியர்கிட்ட பேசும்போதோ அல்லது நிர்வாக மேலதிகாரிகிட்ட பேசும்போதோ கவனமாக பேசுங்க. நிர்வாகத்தை பற்றி அடுத்தவங்க கிட்ட அதிகம் பேசாமல் இருக்கிறது நல்லது. சக ஊழியர்கள் சொந்த பிரச்சனையை நிர்வாகத்திடம் இந்த காலகட்டத்தில் ஈடுபடுத்துவாங்க. அதனால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கிரக அமைப்புகள் உங்களுக்கு சாதகமாக இல்லை. அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. இந்த காலகட்டத்தில் ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். வெளிநாடு வெளியூரில் ஏதாவது வேலை செஞ்சிட்ருக்கீங்க அப்படின்னா இந்த கடகராசி என்பவர்கள் கொஞ்சம் கடுமையாக முயற்சி செஞ்சிங்கன்னா தான் நல்ல ஒரு பெயர் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. நம்பிக்கையை விடாமல் கொஞ்சம் கடுமையாக முயற்சி பண்ணுங்கள். நல்ல ஒரு பெயர் புகழ் இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. தொழில் செஞ்சிட்ருக்கவங்க, வியாபாரம் செஞ்சிட்ருக்கவங்களுக்கெல்லாம் வருகின்ற நாட்கள் ரொம்ப யோகமாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா சனி பகவான் ஆதிக்கம் ரொம்ப சிறப்பாக இருக்கிறதுனால இந்த மாதம் சனியும் ராகுவும் அஷ்டம ராசியில் இணைந்திருப்பதனால போட்டி, பொறாமை இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாகும். இதனால் விற்பனை பாதிக்கப்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. நியாயமற்ற போட்டிகள் இந்த காலகட்டத்தில் வரும். அதை சமாளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இந்த கடகராசி என்பர்களுக்கு ஏற்படும். நிதி நிறுவனங்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்களான்னு பார்த்தீங்கன்னா இந்த ஒத்துழைப்பு கொஞ்சம் குறையும். சில சங்கடங்களும் கூட்டாளர்களால் சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகளும் இந்த காலகட்டத்தில் ஏற்படும். தொழிற்சாலை வச்சுட்டு இருக்கவங்கெல்லாம் ஊழியர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வெளிநாடு, வெளியூர் இந்த மாதிரி வெளியில் ஏதாவது சரக்கு அனுப்பும்போது ஊழியர்களால் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இதனால் உற்பத்தி பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பொறுமையும் நிதானமும் அவசியம் தேவைப்படக்கூடிய ஒரு வாரமாக வருகின்ற வாரம் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். உணர்ச்சி வசப்படாமல் ஒவ்வொரு பிரச்சனையுமே ரொம்ப புத்திசாலித்தனமாக சமாளிச்சிங்க அப்படின்னா வருகின்ற வாரம் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக இருக்கும். வருமானமும் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். எந்த செலவையுமே இந்த காலகட்டத்தில் உங்களால் குறைக்கவே முடியாது. நீங்கள் திட்டமிட்டு இப்படி தான் செலவு செய்யணும் அப்படிங்கிற மாதிரி திட்டமிட்டு வச்சுருப்பீங்க. ஆனால் அந்த செலவெல்லாம் குறைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இந்த காலகட்டத்தில் ஏற்படும். குடும்பத்துலேயும் பார்த்திங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். குடும்பத்துலேயும் சின்ன சின்ன இடர்பாடுகள், மருத்துவ செலவுகள், இந்த மாதிரி தவிர்க்க முடியாத செலவுகள்லாம் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா ஆனி 14ஆம் தேதி வரை அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு கிரகங்கள் சாதகமாக இருக்குது. ஆட்சியில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப முன்னேற்றமான காலகட்டமாக இது அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். மேல்மட்ட தலைவர்களுடைய நம்பிக்கைக்குரிய நபராக இந்த கடகராசி என்பர்கள் வலம் வர போகிறீங்க. ஆனி மாதம் 15ஆம் தேதியில் கிரக அமைப்புகள் ரொம்ப அனுகூலமாக இருக்கிறதுனால பேச்சில் கொஞ்சம் நிதானமாக இருக்கணும். ஏன்னா சின்ன சின்ன பிரச்சனைகள், இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. மற்றபடி இந்த வாரம் ரொம்ப மகிழ்வான வாரமாக அமைந்திருக்கு. மாணவர்களை பொறுத்தவரையிலும் இந்த வாரம் முழுவதுமே ரொம்ப கவனமாக இருங்க. சக மாணவர்கிட்ட பேசும்போது கூட கொஞ்சம் கவனமாக பேசுகிறது நல்லது. தேவையற்ற விஷயங்களை மனதுக்கு கொண்டு போகாதீங்க. தவறான பழக்க வழக்கங்கள், தவறான நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் வந்து உங்ககிட்ட தவறான பாதையில் இழுத்துட்டு போகக்கூடும். அதனால் மாணவர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும். விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு பழைய கடன் இருக்குது அப்படின்னா அந்த பழைய கடனெல்லாம் கொஞ்சம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதியான வாழ்க்கையை வாழ இருக்கீங்க. ஒரு சில விவசாயிகளுக்கு தண்ணீர் பற்றாக்குறை போன்ற பிரச்சனைகள் ஏற்படக்கூடும். கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்களை பொறுத்த வரைக்கும் வருகின்ற நாட்களில் ராசிக்கு அஷ்டமத்தில் சனி ராகு சேர்க்கை இருக்கிறதுனால எந்த ஒரு பிரச்சனையிலுமே கொஞ்சம் கவனமாக இருங்க. இல்லை அப்படின்னா அதுவே உங்களுக்கு பிரச்சனையாக முடியக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அடிக்கடி மருத்துவ செலவுகள் ஏற்படும். வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு பணியிடத்தில் கவனமாக இருக்கணும். சக ஊழியர்கிட்ட பேசும்போது கூட வீண் விவாகங்கள், குறிப்பாக வீட்டு விவகாரங்களை அவங்கக்கிட்ட பகிர்ந்துக்க வேண்டாம். வெளியூர் வெளிநாட்டுக்கு சென்று வேலை செய்கிறவங்களாம் ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம். இந்த கடகராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் ரொம்ப கவனமாக இருக்கணும். கையில் இருக்கிற பணம்லாம் கரையக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. நம்ம ஒன்று நினச்சா அது ஒன்று நடக்குது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திட்டமிட்ட விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக செயல்படுத்த முடியாத ஒரு சூழ்நிலை இருக்குது. இரவு நேர பயணங்களை கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. ஏன்னா வண்டி வாகனம் ஓட்டும் போது சின்ன சின்ன இடர்பாடுகள் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. அஷ்டமஸ்தானத்தில் சனி ராகு கேது சேர்க்கை இருக்கிறதுனால ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய காலகட்டம். ராகு மற்றும் சனி இவங்க இரண்டு பேரும் உங்களுக்கு சாதகமாக இல்லாததுனால சனி ராகு பரிகாரம் செய்கிறது ரொம்பவும் நல்லது. சனிக்கிழமையில் ஏதாவது ஒரு ஆலயத்துக்கு சென்று அங்கே வந்து ஒரு மாலை நேரத்தில் ஒரு மண் அகல் விளக்கு ஏற்றி தீபம் ஏற்றிட்டு வாங்க. நல்ல ஒரு மாற்றம் வரும். நம்பிக்கையோடு செய்யுங்க. சனிக்கிழமையில போய் செஞ்சுட்டு வாங்க. ராகு பகவானுக்கு ராகு காலத்தில் போய் இந்த ஒரு விஷயத்தை செஞ்சுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். நம்பிக்கையோட இந்த கடகராசி என்பர்கள் இந்த இரண்டு பரிகாரங்களும் செஞ்சுட்டு வாங்க. நல்ல மாற்றம் வரும். Thank you.